Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
ஈரானினுடைய மூன்று அணு உலைகள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல் மிகப்பெரிய சர்வதேச செய்தியாக மாறியிருக்கிறது. அடுத்து என்ன நடக்கும் என்ற பதட்டமும் பயமும் உலக நாடுகள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தொலைபேசி வாயிலாக பிரதமர் மோடி பேசினார். தற்போது கிடைத்திருக்கக்கூடிய மிக முக்கிய செய்தி என்னவென்றால், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை சந்திப்பதற்காக ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சையது அப்பாஸ் அராக்சி மாஸ்கோ பயணம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த பதற்றமான சூழலில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை சந்தித்து முக்கிய பேச்சுவார்த்தை அவர் நடத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த மூன்று அணு உலைகள் மீதான தாக்குதல் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை அமெரிக்கா நடத்தி இருக்கிறது. பல ஆயிரக்கணக்கான கிலோ வெடிப்பொருட்களை கொண்டு அணு உலைகள் தகர்க்கப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேல் இந்த இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா இந்த மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறது. எனவே இப்போது இஸ்ரேல் ஈரான் தரப்பிலிருந்து ஆதரவு தேடி ரஷ்யா பயணம் மேற்கொள்வதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சையத் அப்பாஸ் அராக்சி மாஸ்கோ பயணம் மேற்கொள்ள இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. இரண்டு பிரிவுகளாக நாடுகள் பிரிந்து மோதிக்கொண்டால் மிகப்பெரிய சேதம் ஏற்படும். ஏற்கனவே ரஷ்யா எச்சரித்திருந்தது. அதாவது ஈரான் மீது கை வைத்தால் அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் வருவோம் என்று ரஷ்யா தெரிவித்திருந்தது. அல்லது நாங்கள் மத்தியஸ்தம் செய்வதற்கு தயார் என்று ரஷ்யா தெரிவித்த போது அமெரிக்க அதிபர் அதை பொருட்படுத்தாமல் உங்களும் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையேயான போரை மட்டும் பாருங்கள், இதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் காலையிலிருந்து அமெரிக்க அதிபரினுடைய போக்கு, அவருடைய பேச்சாகட்டும், அவருடைய பதிவாகட்டும் அனைத்துமே ஆஹ் ஒரு மூர்க்கத்தனமாக இருக்கிறது, ஒரு ஆணவ போக்குடன் இருக்கிறது. என்ன செய்ய முடியும் அமெரிக்காவை, என்ன செய்ய முடியும் மற்ற நாடுகள் என்ற போக்கிலேயே இருக்கிறது. இந்த நிலையில்தான் ஆஹ் ஈரானுக்கு ஆதரவு தெரிவித்து ஆஹ் என்ன நிலவரம், அங்கு என்ன நடக்கிறது என்று பிரதமர் மோடியும் பேசியிருந்தார். தற்போதைய சூழல் படி ஆஹ் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை சந்திப்பதற்காக ஈரானிலிருந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகாக பதில் தாக்குதல் அமெரிக்கா மீது ரஷ்யா நடத்துமா என்ற கேள்வியெல்லாம் தற்போது எழுந்திருக்கிறது. எனவே இந்த பதற்ற சூழல் தற்போது தொடர்ந்து நீடித்து வருகிறது.